Welcome to Viji mami's Kitchen. நான் இப்போ பண்ண போகிறது Aval biryani. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். கால் கிலோ Aval, அஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு துண்டு பட்டை, அது மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு மூடி தேங்காய் திருகினது, அப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு கேரட்டு, ரெண்டு தக்காளி, ரெண்டு உருளைக்கிழங்கு, கொஞ்சோண்டு பட்டாணி. எல்லாத்தையும் ஒன்றா நெருக்கி வச்சுக்கலாம், தனித்தனியாக நெருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எப்படி பண்ணலான்னு நான் சொல்கிறேன். இப்போ அவலை ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு ஒரு தடவை களைஞ்சிக்கணும். நல்லா களைஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வைக்கணும். அவலை நல்லா அலசியாச்சு. இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வைக்கணும். அதுக்குள்ளே இந்த பச்சை மிளகாய் இஞ்சி பட்டை போட்டோம் பாருங்கள், அதை தண்ணி இல்லாமல் பொடியாக பொடி பண்ணி வச்சுக்கணும் மிக்சி ஜாரில். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் ஒரு டீஸ்பூன் கடுகும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் போட்டேன், தாளிச்சாச்சு. இப்போ நெருக்கி வச்ச காயெல்லாம் போட்டுறேன். கொஞ்சம் வதக்கினோடனே உடனே இந்த இது பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாம் வச்சுருக்கேன் பாருங்க, அதை போட்டுற வேண்டியது. இப்போ தேவையான அளவு உப்பு. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருகின தேங்காவை போட்டுறேன். நல்லா பெரட்டிட்டு தேங்காய் போட்டு பரட்டியாச்சு. இப்போ ஊறின அவலை அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே நல்லா கலரிட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான் அடுப்பை. சுவையான அவல் Biryani ரெடி. நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.